வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூன்றரை சென்ட் லேண்டு, வடக்கு பார்த்த லேண்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் மங்கலம். அதாவது திருப்பூர்லேருந்து சோமனூர் போகிற வழியில் மங்கலம், மங்கலத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலைங்க புத்தூர் பகுதியில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆட்டுக்குட்டி மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள், இதுதான் லேண்டுங்க. வடக்கு பார்த்த லேண்டுங்க. மங்கலம் ஜங்ஷன்லேருந்து சங்கீதா தேட்டர் வழியாக ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா புத்தூர். நிறைய குடியிருப்பு பகுதிகளுக்கு மத்தியில் இந்த ஒரே ஒரு சைட்டு மட்டும் இருக்குதுங்க. அது வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. வடக்கு பார்த்த லேண்டுங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கு கேப்பில் இருக்குது பாருங்கள், ரெண்டு காம்பவுண்டு இருக்கும். இந்த லேண்டு தாங்க. அந்த செட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், கார்னரில் இருக்கு. அதுதான் இந்த வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கு சென்டரில் இருக்கிற இந்த காலி இடம். இடம் வந்து சுத்தம் பண்ணாதனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுதுங்க. இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடிங்க. நீளம் பார்த்தீங்கன்னா அறுபது அடி, மூணு புள்ளி நாற்பத்தி நாலு, கிட்டத்தட்ட மூன்றரை சென்ட் வருங்க. எல்லா வசதிகளும் இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. பஞ்சாயத்து டேப் கொடுத்துருக்காங்க, இபி வசதி இருக்குது, சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. இருபத்தஞ்சு அடி ரோடு. மங்கலம் இங்கேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ராவலுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சாமி ரியல் எஸ்டேட், பல்லடம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்றரை சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை ஃபைனலாக மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. நாலு ரூபா சொன்னாங்க. ஃபைனல் ரேட் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா அப்படின்னா கொடுத்துடலாம் அப்படிங்கிறத ஐடியாவில் இருக்கிறாங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சாமி ரியல் எஸ்டேட், பல்லடம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபைனல் ரேட். நன்றி, வணக்கம்.